மாப்ள, இப்பெல்லாம் சட்டசபைக்கு ஆள் எப்படி எடுக்கிறாங்க தெரியுமில்ல? சும்மா மிலிட்டரி செலக்ஷன் தான். ஐயா பாருங்கோ, அம்மா பாருங்கோ, அண்ணா பாருங்கோ, அக்கா பாருங்கோ, இப்படி 6 அடி ஒசரத்திலே ஒரு ஆளு நம்ம ஊர்ல இருந்து எம்எல்ஏ போனா அது இந்த ஊருக்கு பெருமை, தொகுதிக்கு பெருமை, உங்களுக்கு பெருமை. ஆளே பாரு, ஒசரத்தே பாரு, அப்புறம் போடு உங்க ஓட்டு.
நாம் ஒரு பெரிய கம்பெனியில் வேலைக்கு சேர்றோம் அப்படின்னு வைங்களேன், அந்த கம்பெனி என்ன சொல்லுவோம், அந்த எம்ப்ளாயியை மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் போய் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனிக்கும் ஒரு குறிப்பிட்ட மருத்துவமனைக்கும் இடையே ஒரு உடன்படிக்கை இருக்கும், ஒரு அக்ரிமெண்ட் இருக்கும். அந்த கம்பெனியில் பரிந்துரைக்கிற அந்த மருத்துவமனையில் போய் தான் எல்லா மருத்துவ பரிசோதனைகளையும் நம்ம செய்யணும். அதாவது பிளட் டெஸ்ட்டு, ஃபிட்னஸ் எல்லாமே அவங்க பண்ணி கொடுப்பாங்க. அந்த சான்றிதழின் அடிப்படையில் தான் அந்த கம்பெனி நமக்கு வேலையை வழங்கும், நம்முடைய வேலையும் நிரந்தரம் செய்யும். இது வந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ப்ரொசீஜர். ஏன் நான் இன்னைக்கு இதை பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வினோதமான வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. அதாவது கடந்த பிப்ரவரி 2016ஆம் ஆண்டு கோயம்புத்தூரை சேர்ந்த SV Subbaiah என்பவர் வந்து ஒரு பொதுநல வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காரு. அது கடந்த கிட்டத்தட்ட ஒரு 7 வருடம் கழிந்து தற்போது அது விசாரணைக்கு வந்தது. அந்த வழக்கில் அவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, எப்படி வந்து இந்த வேட்பாளர்கள் தங்களுடைய சொத்து விவரங்கள், தங்களுக்கு குற்ற பின்னணிகள், தங்கள் மேலே எத்தனை கேஸ் இருக்குது அப்படிங்கிறத அவங்களுடைய தேர்தல் பிரமாண பத்திரத்தில் அஃபிடாவிட்டில் தாக்கல் பண்ணுறாங்களோ அதே மாதிரி அவர்களுடைய கடந்த 30, அதாவது லாஸ்ட் 30 டேஸ் அவங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்டை அவங்க வந்து அதில் இணைத்து சொல்லணும். ஏன்னா அவங்களுடைய உடல் தகுதி எப்படி இருக்குது, அவங்களுக்கு என்ன நோய்கள் இருக்குது, அவர்களால் தொடர்ந்து பணியாற்ற முடியுமா, இல்லை இடையில அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை, உடல்நல கோளாறு ஏற்படுமா அப்படிங்கிறத ஒரு வாக்காளராகிய நாங்கள் தெரிந்து கொள்வதற்கு எங்களுக்கு உரிமை இருக்குது. ஸோ அதனால் இந்த அஃபிடாவிட், இந்த பிரமாண பத்திரத்தை தேர்தல் ஆணையத்தில் அவர்கள் தாக்கல் செய்யும் போதே அவர்களுடைய இந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டையும் தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுநல வழக்கை போட்டிருக்கார். இந்த வழக்கு இன்னைக்கு மிகவும் ஒரு விசித்திரமான வழக்காக பார்க்கப்படுகிறது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு சில அறிவுறுத்தல்களை சொல்லியிருக்கு. ஏன் நீங்கள் இந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டை, அதாவது வேட்பாளருடைய மருத்துவ அறிக்கையை ஏன் வந்து அஃபிடாவிட்டில் கேட்கக்கூடாது அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காரு. அதற்கு தேர்தல் ஆணையத்துடைய வழக்கறிஞர் சொன்ன பதில்கள் என்ன, ஏன் இந்த வழக்கை வந்து தேர்தல் ஆணையம் மிக முக்கியமான ஒரு வழக்காக விசாரித்துக் கொள்கிறது, ஒரு வாக்காளருக்கு தன்னுடைய வேட்பாளர், தன்னுடைய தொகுதியில் போட்டியிடுகின்ற சட்டமன்ற பாராளுமன்ற வேட்பாளருடைய அவர் உடல்நிலையை தெரிந்து கொள்வதில் எந்த தப்பும் இல்லை அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஏன் இந்த தகவல்களை கொடுக்க தேர்தல் ஆணையம் வந்து சற்று பின்வாங்குது அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். மேலும் உயர்நீதிமன்றம் கொடுத்த அறிவுரைகள் என்ன அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
முதல்ல இந்த கவுண்டமணி வீடியோவை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோடைய நோக்கம் என்னென்னா, காலம் வந்து மாறிக்கிட்டே இருக்குது, மக்களுடைய சிந்தனைகள் மாறுது, டெக்னாலஜி அப்டேட் ஆகிட்டே இருக்குது. ஸோ மக்களுடைய சிந்தனைகளும் ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மாறிக்கொண்டே இருக்குது அப்படிங்கிறதுக்காக காட்டணும். இந்த படம் வெளிவந்து பல ஆண்டுகள் ஆயிருக்கு. அப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா கவுண்டமணி அவர்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பேசியிருப்பார். அதாவது 6 அடி உயரம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அவர் சொன்னது ஒரு நகைச்சுவையாக இருந்தாலும் நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய வேட்பாளர் ஒரு ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும், ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தின் அடிப்படையில் கோயம்புத்தூரை சேர்ந்த திரு SV Subbaiah என்பவர் வந்து ஒரு பொதுநல வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காரு. 2016 இந்த வழக்கை அவர் தாக்கல் செய்துவிட்டார். ஆனால் கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் கழித்து இன்னைக்கு தான் அந்த வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி திரு கங்கா பூர்வாலா மற்றும் நீதியரசர் திரு பரத சக்கரவர்த்தி இவர்கள் முன்னிலையில் இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. அந்த மனுதாரருடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, பொதுவாக இந்த வேட்பாளர்கள் சட்டமன்றம் மற்றும் பாராளுமன்றத்தில் போட்டி போடக்கூடிய இந்த வேட்பாளர்கள் பிரமாண பத்திரத்தோடு, அதாவது தங்களுடைய அஃபிடாவிட்டோடு தங்களுடைய சொத்து நிலவரம் என்ன, என்ன படிச்சிருக்கேன், தன் மேல் இருக்கக்கூடிய குற்ற வழக்குகள் என்ன, அதனுடைய FIR copy எல்லாத்தையும் இணைத்து ஒரு பிரமாண பத்திரமாக அஃபிடாவிட்டாக தேர்தல் ஆணையத்துக்கு தாக்கல் பண்ணுவாங்க. அதில் எதுவும் பொய்யான தகவல் கொடுக்கக்கூடாது. பின்னாடி அவர்களுடைய கல்வி தகுதி, இந்த சொத்து விவரம் ஏதாவது பொய் என்று தெரிந்தால் அவர்களை வந்து டிபார் பண்ணிடுவாங்க. அது வந்து டிஸ்குவாலிஃபை ஆயிரும். அவங்க வந்து போட்டிட்டு வெற்றி பெற்றிருந்தாலுமே தகவல்கள் பொய்யா இருப்பதனால் அவர்களை வந்து அந்த தகுதி இழப்பு செய்து விடுவார்கள். எம்எல்ஏ இருந்தால் எம்எல்ஏ இருக்க முடியாது, எம்பியாக இருந்தால் எம்பியாக இருக்க முடியாது. தகுதி இழப்பு செய்வதற்கு முகாந்திரம் இருக்குது. ஏன்னா அவர்கள் கொடுக்கக்கூடிய அடிப்படை தகவல்கள் போலியானவை அப்படின்னு நிரூபிக்கப்பட்டுரும். ஸோ இந்த சூழ்நிலையெல்லாம் இந்த வழக்கில் அந்த மனுதாரர் என்ன கேட்டிருக்காருன்னா, இப்படிப்பட்ட தகவல்களை கொடுக்கக்கூடிய, அதாவது தங்களுடைய சொத்து நிலவரங்கள், தங்களுடைய குற்ற பின்னணிகள், தங்கிட்ட என்னென்ன உடைமைகள் இருக்குது, கார் எத்தனை இருக்குது, அசையும் சொத்துக்கள் என்ன இருக்குது, அசையா சொத்துக்கள் என்று இருக்குது, எல்லாத்தையும் சொல்லக்கூடிய இந்த வேட்பாளர்கள் தங்களுடைய உடல்நிலை நிறம், அதாவது கடைசி 30 நாட்களுக்கு, அதாவது வேட்பு மனு தாக்கல் பண்ணுற 30 நாட்களுக்குள் அவர்கள் உடல்நிலை பற்றிய ஒரு மருத்துவ அறிக்கையை, ரிப்போர்ட்டை ஏன் கொடுக்கக்கூடாது? ஏன்னா ஓட்டு போடக்கூடிய வாக்காளர்களாகிய எங்களுக்கு நாங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதி, சட்டமன்றத்துக்கு போட்டியிடக்கூடிய வேட்பாளர், பாராளுமன்றத்துக்கு போட்டியிட வேட்பாளருடைய உடல்நிலை எப்படி இருக்குங்கிறத அறிந்து கொள்வதற்கு எங்களுக்கு முழுமையான உரிமை இருக்குது. அந்த ரிப்போர்ட்டை ஏன் நீங்கள் கொடுக்கக்கூடாது? அவர் அது தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் அவரால் தொடர்ந்து மக்கள் பணியாற்ற முடியுமா, மக்களுக்காக செயல்பட முடியுமா அப்படிங்கிற ஒரு எங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் அல்லவா அவருடைய மருத்துவ அறிக்கை அப்படிங்கிற அடிப்படையில் அவர் அந்த வழக்கை போட்டிருக்கார். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நியாயமான அறிக்கை தான். ஏன்னா நம்மெல்லாம் வேலைக்கு போகும்போது கண்டிப்பாக மெடிக்கல் ஃபிட்னஸ் கேட்பாங்க. மெடிக்கல் ஃபிட்னஸ் இருந்தாங்க தான் அந்த வேலைக்கு எடுத்துக்கொள்வார்கள். பெரிய பெரிய நிறுவனங்கள்ல, ஐடி நிறுவனங்கள், பெரிய பெரிய தயாரிப்பு நிறுவனங்கள், உற்பத்தி சார்ந்த நிறுவனங்கள் கண்டிப்பாக அது இருக்கும். ஒரு வேலைக்கு செல்லும் போது எப்படி இருக்கும்போது ஒரு மக்கள் பிரதிநிதியாக களத்தில் இறங்கி பணியாற்றணும் அப்படிங்கும்போது அவர்களுக்கு ஒரு உடல் தகுதி இருக்கணும் இல்லையா? ஸோ ரொம்ப ஒரு மாதிரி உடல் தகுதி இல்லாமல் இருந்தார்கள் என்றால் அது நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டால் திரும்ப அந்த இடத்துல இடைத்தேர்தல் வரணும், அரசுக்கு செலவு தானே. ஸோ இது வந்து அவருடைய பொதுநல நோக்கில் திரு SV Subbaiah அவர்கள் என்ற மனுதாரர் கேட்டிருக்கார். என்னை பொறுத்தவரை இது வந்து ஒரு சரியான ஒரு விஷயம் தான். பொதுவாக நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 40-45 வயதுக்கு மேல் பெரிய கம்பெனிகளில் வேலைக்கே எடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் ஏஜ் பார் ஆயிடுச்சு எடுக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த அரசியலில் மட்டும்தான் எந்த வயது வித்தியாசமும் இல்லை. ஸோ தற்போது ஒரு நிபந்தனை கொண்டு வந்திருக்காங்க, ஒரு கண்டிஷனை கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இந்த அரசியலில் போட்டி போடணும்னு தான் படிப்பு தேவையில்லை, எது தேவையில்லை, எப்படி யாருனாலும் வந்து போட்டி போடலாம். அதுக்கு ஒரு கண்டிஷனே கிடையாது. இந்திய குடிமகனாக இருக்கணும், ஒரு வாக்காளர் அடையாளம் இருக்கணும், ஒரு ஆதார் அட்டை இருந்தால் போதும், அவர் வந்து பணம் இருந்தால் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. பட் இதற்கு முதன் முதலாக ஒரு நிபந்தனையை கொண்டு வந்திருக்காங்க. என்னை பொறுத்தவரை இது ஒரு ஆரோக்கியமான போக்காக தான் பார்க்கிறேன். ஏனென்றால் நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த வேட்பாளர், அந்த மக்கள் பிரதிநிதி ஆரோக்கியமானவரா, அவர் உடல்நிலை நீண்ட காலம் அவரால் பணியாற்ற முடியுமா, 5 ஆண்டுகள் அவரால் பணியாற்ற முடியுமா அப்படின்னு ஒரு முதல் கேள்வியை ஒருத்தர் SV Subbaiah அப்படிங்கிறவர் எழுப்பியிருக்கார். முதல்ல அவருக்கு நம்முடைய சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர்கள் சார்பாகவும் பாராட்டுதலை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இப்படி ஒவ்வொரு கேள்விகளும் தான் இந்த தேர்தலில் போட்டியிடறதுக்கு ஒரு நிபந்தனையை கொண்டு வரணும். இப்போ முதலாக ஆரோக்கியத்தை எடுத்திருக்காங்க. அவர் கேட்ட இந்த கேள்விக்கு உயர்நீதிமன்றம் அதை கருத்தில் எடுத்துக்கொண்டு தேர்தல் ஆணையத்துடைய வழக்கறிஞரை கூப்பிட்டு ஏன் நீங்கள் வந்து இந்த ரிப்போர்ட்டை இணைக்கக்கூடாது, அவர் கேட்குற கேள்வி நியாயமான கேள்வி தானே அப்படின்னு சொல்லி தலைமை நீதிபதி கங்காபூர்வாலாவும் நீதியரசர் பரத சக்கரவர்த்தியும் கேட்டிருக்காங்க. அதற்கு தேர்தல் ஆணையத்துடைய வழக்கறிஞராக இருக்கக்கூடிய திரு நிரஞ்சன் ராஜகோபால் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து ஒருத்தருடைய தனிப்பட்ட ஒரு அறிக்கை, மருத்துவ அறிக்கை, அவருக்கு என்ன நோய்கள் இருக்குது, அவருடைய உடல் குறைபாடுகள் அப்படிங்கிறத அந்த ரிப்போர்ட்டை வாங்கி பொது வெளியில் வெளியிடுவது வந்து மிகவும் கடினம். அதற்கு வந்து அரசாங்கம் வந்து ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து ஒரு சட்டத்தை ஏற்படுத்தணும். அப்படி பண்ணால் தான் நம்ம இந்த தரவுகளை, இந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டை வாங்க முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. மேலும் அவர் இதை ஏற்றுக்கொள்கிறார். இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆலோசனை தான். பட் ஆனால் இது வந்து உடனடியாக அமல்படுத்த முடியாது. இதை பற்றி அனைத்து கட்சிகளுடனும் அந்த கட்சியுடைய அங்கீகரிக்கப்பட்ட உறுப்பினர்களும் ஒரு பெரிய கலந்து ஆலோசனை நடத்தணும். அந்த கலந்து ஆலோசனையின் முடிவில் பெறக்கூடிய கருத்துக்களின் அடிப்படையில் தான் நாங்கள் செயல்பட முடியும். உடனடியாக எந்தவித ஒரு கருத்துக்களையும் தெரிவிக்க முடியாது அப்படிங்கிறத தேர்தல் ஆணையத்தின் வழக்கறிஞர் திரு நிரஞ்சன் ராஜகோபால் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் புருஷோத்தமன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு வாக்காளருக்கு தான் தேர்ந்தெடுக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதி, ஒரு சட்டமன்ற பிரதிநிதி, ஒரு பாராளுமன்றத்துடைய பிரதிநிதி, அவருக்கு அவருடைய உடல்நலம் எப்படி இருக்கு, அவரால் 5 ஆண்டுகள் தொடர்ந்து பணியாற்ற முடியுமா, ஏன்னா அவருக்கு எதுவும் பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்வதற்கு அவருக்கு முழுமையான ஒரு உரிமையும் சுதந்திரமும் இருக்கு. ஏன் நீங்கள் இதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத அவரும் ஆணித்தரமாக கேட்டிருக்காரு. இதை வந்து நீதியரசர்கள் வலியுறுத்தணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இதை அடுத்து இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு வேட்பாளருக்கு என்னென்ன நோய்கள் இருக்குது அப்படிங்கிறத ஒரு அறிக்கையாக கொடுக்க முடியாது. அவருக்கு என்னென்ன நோய் இருக்குது அப்படிங்கிறத பொது வெளியில் சொல்ல முடியாது. பட் ஆனால் அவர் உடற்தகுதியுடன் இருக்கிறாரா, அவரால் தொடர்ந்து செயல்படுவதற்கு அவருடைய உடல் ஒத்துழைக்குமா, அவருடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதா அப்படிங்கிறத ஒரு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட், ஒரு மருத்துவ சான்றாக வெளியிடலாம், உடற்தகுதி சான்றை வெளியிடலாம் அப்படிங்கிறத ஏற்றுக்கொண்டு அந்த இதை வந்து நீங்கள் ஏன் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தேர்தல் ஆணையத்துக்கு பரிந்துரைத்திருக்காங்க. மேலும் தேர்தல் ஆணையத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவையும் பிறப்பிச்சிருக்கு. அதாவது வரக்கூடிய மார்ச் 13ஆம் தேதிக்குள் இதை உங்களுடைய தேர்தல் ஆணையத்துடைய தலைவர்கள் மற்றும் மூத்த உறுப்பினர்கள், தேர்தல் ஆணையத்தின் மூத்த நிர்வாகிகளோட கலந்து ஆலோசித்து இதை ஏன் செயல்படுத்தக்கூடாது, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வரக்கூடிய மார்ச் 13ஆம் தேதிக்குள் நீங்கள் இந்த சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் இது ஒரு முக்கிய வழக்காக பார்க்கப்பட்டது. இதற்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் ஒரு பெரிய அளவு கவனம் செலுத்தினாலும் ஆனால் இது ஒரு முக்கியமான வழக்காக பார்க்கப்படுகிறது. பொதுவாக இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுக்கு எந்த ஒரு கண்டிஷனுமே கிடையாது. இப்போ நம்ம வேலை பார்க்க போகிறோம்னா, ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகிறோம்னா, இதற்கு முந்தி இதே டெசிக்னேஷனில் இதே இண்டஸ்ட்ரியில் நீங்கள் எத்தனை வருஷம் வேலை பார்த்துருந்தீங்க, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, என்ன சம்பளம் எல்லாமே கேட்குறாங்க. பட் இதில் வந்து எந்த வித ஒரு நிபந்தனைகளும் இல்லை. ஸோ அதாவது இந்த சிவப்பதிகாரம் அப்படின்னு விஷாலுடைய ஒரு படத்தில் கடைசியில் அவர் எப்படி சொல்லி முடிப்பார்னா, அதாவது எதையாவது ஒரு கண்டிஷனாக வைங்க அப்படிங்கிறத சொல்லி முடிப்பார். ஸோ அதே போல தான் இந்த முதல் கேள்வி வேட்பாளர்களை நோக்கி இந்த மனுதாரர் கேட்டிருக்கிறார் SV Subbaiah அவர்கள். அதாவது நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய வேட்பாளர் ஆரோக்கியமானவரா அப்படிங்கிற முதல் கேள்வி தேர்தலில் போட்டியிடுபவர்களை நோக்கி எழுந்திருக்கு. இன்னமும் இதை போன்று பல கேள்விகள் எழணும். கேள்விகள் எழுந்தால் தான் அந்த ஃபில்டரிங் சிஸ்டம் வந்து நல்லபடியாக உருவாகி நியாயமான நல்ல மக்கள் பிரதிநிதிகள் நமக்கு கிடைப்பார்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.